Bigg Boss season 9 Tamil, நான் ஜாக்கி சேகர், ஜாக்கி டிவிக்காக. எதை தின்னா பித்தம் தெளியுன்ற லெவலுக்கு வந்து பிக் பாஸ் டீம் ஆயிடுச்சுன்றது தான் இந்த ஒரு இன்னைக்கு வந்த 3 நாள் 3 ப்ரோமோ, ஐ மீன் இன்னைக்கு வெளியான 3 ப்ரோமோவையும் பார்க்கும்போது எனக்கு அதுதான் தோணுச்சு. ஏன்னா எஸ்கேஷன் சொல்லி இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. எப்படியா இருந்தாலும் அந்த ஸ்கூல் எக்ஸ்கேஷன் வந்து வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்ற ஒரு ஆர்வம் இயல்பாகவே எழுந்துச்சு. அதுதான் உண்மை. சரி, ஏதோ ஒரு வித்தியாசமாக ஏதோ பண்ண போகிறாங்கன்னு பார்த்தா பழைய கதைகள் இருக்குல்ல, பிபி நடந்தது 8 8 9 சீசனில் எல்லா சீசனுடைய முக்கியமான தருணங்களை ஃபோட்டோ வச்சு அதை வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இட்டுன்னு போயிட்டு காமிச்சு அதில் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்கணுன்றதுக்காக இவங்க பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்னா, இதில் ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது. 1லேருந்து 7 வரலையும் தலைவர் பண்ணார். அப்படி இருக்கும்பொழுது அதில் வந்து இருக்கிற விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப சொல்லிடவும் முடியாது. சொல்லுவாங்க, ஆனால் எடிட்டிங்கில் அதுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்திருப்பாங்கன்றது நான் இன்னும் வந்து ஃபுல் இதையும் பார்க்கல, நம்ம ப்ரொமோவை தான் வந்து பார்த்தோம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது போன சீசனில், அதாவது விஜய் சேதுபதி வந்து டேக் ஓவர் பண்ணதுக்கு அப்புறம் இருக்கிற சீசனில் வர விஷயங்களை தான் அவங்க ரொம்ப சிலாகிச்சு பண்ணுவாங்க. அதை தான் ரொம்ப ஒரு கருத்தை எடுத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ப்ரொமோவை வச்சு நம்ம எதுவும் டிசைட் பண்ண முடியாது. ஆனால் இப்படி செய்கிறது தான் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன். காரணம் என்னென்னா, அப்போ எப்படி வந்துடும்னா, நான் இல்லைன்னா உங்களால் பண்ண முடியல, நம்ம அதுதான் ரொம்ப இதாக இருக்கணும்ல அப்படின்ற மாதிரியான விவாதங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்றதுனால அது என்ன அவங்க பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தொங்கி நிற்கிது அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஓகே, ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயமா நான் சொல்ல வர்றது வந்து, போன சீசனில் வந்து இந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமன்ஸ் அதில் வந்து இருக்கிற விஷயத்தை, அதாவது நம்ம விக்கல் விக்ரம் சொல்கிறது வந்து போன சீசனில் நடந்த விஷயத்த சொல்கிறதும் சரி, அதே நேரத்தில் வந்து கனி வந்து நம்ம ஜாக்லினை பற்றி பேசுறதும் சரி, இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. ஆனால் மூணாவது ப்ரொமோ தான் வந்து அதிர்ச்சியாக இருந்தது. நான் இதை உண்மையிலே எதிர்பார்க்கவே இல்லை. மூணாவது ப்ரோமோ ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் வந்து கானா வினோத்தும் எப்டேவும் போனது தான் எனக்கு வந்து அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் வியன்னா தான் வருவாங்கன்னு நினச்சேன். ஒரு கட்டத்தில் வந்து ஒரு சின்ன கால்குலேஷன் தான், அதை நான் யோசித்தேன். ரெண்டு பேர் வந்து ரொம்ப, அதாவது நீ சாப்பிட்டா தான் நான் சாப்பிடுவேன், நான் சாப்பிட்டா தான் நீ சாப்பிடுன்ற ஒரு நிலமையில இருக்கிறாங்க. அப்படின்னும் பொழுது எஃப்ஜே வந்து வியன்னா கூட, அதாவது ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வியன்னா பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ நாமளும் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் ஜெயிலுக்கு போயிடலாம், ரெண்டு பேரும் இருக்கலாம், ஜெயிலில் இருந்து பேசிக்கலாம் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸில் கூட வந்து வேணும்னே வந்து எஃப்ஜே வந்து ஒரு பிரச்சனையை பண்ணுறாரோ அப்படின்ற ஒரு பார்வையும் எனக்கு இதில் இருந்துச்சு.
அன்ஃபார்ச்சுனேட்லி இதில் வியன்னா தப்பிச்சிட்டாங்க, கானா வினோத் வந்து மாட்டிக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது எப்படி அது மிஸ் ஆச்சுன்னு தெரியல. சும்மா ஒரு பார்வை தான் இது, ஒரு ஆங்கிள் இப்படியும் இருக்கலாமோ. ஏன்னா காதல் எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கும், எதையும் தாங்குற சக்தியை கொடுக்கும். ஓகே, ஸோ எனக்கு வந்து அந்த திடீர்னு வந்து பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சது போனதெல்லாம் வந்ததுமே எனக்கு இதுதான் தோணுச்சு. ஓகே, ஒருவேளை இதுக்காக அது இருக்குமோ, அதுக்காக இது இருக்குமோ அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு வந்துச்சு. அதை தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஆனால் கானா வினோத் வந்து சொல்கிறேன், என்னை விட நான் வந்து அந்த அளவுக்கு மோசமாக அப்படின்ற மாதிரி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. இது எனக்கே அதிர்ச்சி தான் இந்த மாதிரி இந்த விஷயத்தில் நடந்தது. பட் எனிவே, நம்ம வந்து ப்ரொமோ வச்சு நம்ம ஒன்றும் பெருசாக பேசிட முடியாது. ஸோ விரிவான பார்வையை நம்ம கண்டிப்பாக வந்து மெயின் எபிசோடில் பார்க்கலாம். இன்றைக்கி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபுல்லாக லேட்டு தான். இந்தியாவில் இருக்கவங்க எல்லாருமே தூங்கிடலாம், காலையில் தான் வரும். ஏன்னா வெள்ளிக்கிழமை படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது, அங்கெல்லாம் போயிட்டு வரப்போது அந்த டைமுக்கு நம்மளால் பார்க்க முடியாது. ஏனென்றால் இப்போ நம்ம இங்கே 8:45 9 அப்படின்றது அங்கே 2-3 மணி ஆகிடும். நம்ம படம் முடிச்சுட்டு 11, 12 மணிக்கு முடிச்சுட்டு நம்ம இங்கே வரணும்னு வச்சுக்கோங்க. அப்போ அங்கே வந்து காலைல 5:30 மணி ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்து போடும்போது 6, 7 ஆகிடும்னு வச்சுக்கோங்க. காலைல வந்து வெயிட் பண்ணலாம், நைட்டு தூங்கிடுங்க. அதுதான் நான் திரும்பவும் சொல்கிறது. வேற என்ன, இந்த ப்ரொமோ கருத்து பழைய கதையெல்லாம் தோண்டி எடுத்து இவங்களை வந்து பேச வைக்க வேண்டியதாக இருக்குது. பழைய ஆளுங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, பழைய ஆளுங்கள்லாம் வந்து எந்த அளவுக்கு டெடிக்கேஷனாக இதில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க, நீங்கள் என்ன சொஃபஸ்டிகேட்டடாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காகவே எடுத்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப பட்டுது. பட் எனிவே, உங்கள் கருத்துக்களை பிறர்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் பெரு எபிசோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackie Sekar. நன்றி, வணக்கம்.